இன்னைக்கு இந்த கரூர் சம்பவம் மூலமா வெளியில வருது. இப்ப வெளியில வந்தோடனே பதறி போயிட்டாங்க, பயந்து போயிட்டாங்க. அப்போ எல்லா இடத்துலயும் செக் வைக்க பாக்குறாங்க. புதிய தலைமுறை சேனல், ஒரு மீடியான்றது மக்களோட குரல், ஒரு மீடியான்றது மக்களோட குரல். நீ எப்படியா அடக்குவ, நீ எப்படி அடக்குவ, என்ன அதிகாரம் இருக்கு ஜனநாயகத்துல? திரு ஸ்டாலின் அவர்கள், திரு MK Stalin அவர்களும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அவங்களுக்கு அடக்கிறதுக்கு, திமுகக்கு மக்கள் குரலை அடக்கி ஆளறதுக்கு Tamilnadu என்ன உங்க சொத்தாயா, உங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா? அதாவது ஒரு அரசு சேனல்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டா, அரசு கேபிள் டிவில இருந்து ரிமூவ் பண்ணிட்டா சாதாரண பாமர மக்களுக்கு ரீச் ஆகல. இதுதான் திரு Annamalai அவர்கள் இப்போ ஒரு ட்வீட்ல போட்டிருந்தாரு. சோ அவர் சொல்லிதான் எனக்கே தெரியும். அதனால இது வந்து திமுக வந்து கண்டிப்பா இன்னைக்கு விழுத்து எழுந்துக்கணும். திமுகவோட அழிவின் ஆரம்பம் இந்த கரூர் சம்பவம். இப்படி ஒரு புதிய தலைமுறை சேனலை அடக்குமுறை பண்றதுனாலையும், மாரிதாஸ் அவர்களையும் அரெஸ்ட் பண்றதுனாலையும், இந்த யூடியூபர்லையும் சாதாரண பாமர மக்கள் தவெக கட்சியை சார்ந்த சில பேர் குரல் எழுப்பினவங்களையும் அரெஸ்ட் பண்ணதுனாலையும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா குரலையும், அதுதான் அவர் சொல்றாரு, நான் செயல்ல காமிக்கிறேன்னு. திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அந்த சுயமரியாதை நூற்றாண்டு விழா, அப்பாப்பா என்ன பேரு உருக்குதுங்க. சுயமரியாதை நூற்றாண்டு விழால அவர் சொன்ன ஒரே ஒரு உண்மை, இந்த இவங்களை நான் செயல்ல தான்ப்பா காமிப்பேன், நம்ம எல்லாம் பேச மாட்டோம் அப்படின்றது இதுலயே தெரியுது. அதாவது மக்களை அடக்கணும், ஒடுக்கணும், அவங்க அவங்க உரிமைகளை கட் பண்ணணும். அதுதானே எங்க அவங்களோட ஆடுமுறை, அடக்குமுறை. இதுக்கு மக்கள் கண்டிப்பா 2026 பதில் சொல்லியே தீருவாங்க.